சமூக நீதி வரலாற்றில் காங்கிரசுக்கு எந்த இடமும் கிடையாது. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு அளிப்பது தொடர்பான காக்கா கலேல்கர் ஆணையத்தின் அறிக்கையை செயல்படுத்தாமல் அன்றைய பிரதமர் நேரு குப்பை தொட்டியில் வீசி எறிந்தார். ஜனதா கட்சி ஆட்சியில் அமைக்கப்பட்ட மண்டல் ஆணைய அறிக்கையை காங்கிரஸ் அரசு செயல்படுத்தவில்லை என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். நடிகர் விஜய் கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் விஜயை ஏமாற்றுவதாக விஜயின் தந்தை சந்திரசேகர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அதில் புஷி ஆனந்த் ஒரு சமூக வலைதள பக்கத்தை வைத்துள்ளார். இதில் விஜய் உட்பட 50 பேர் உள்ளனர். அதில் கட்சிக்காக புஷி ஆனந்த் கஷ்டப்படுவது போன்ற பதிவுகள் போடப்படுகின்றன. அதை பலரும் லைக் செய்கின்றனர். இதை பார்த்து புஷி ஆனந்த் கடுமையாக உழைப்பதாக விஜய் நம்பிக்கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு முன்னாள் படை வீரர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைந்தால் பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்று திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கூறியுள்ளார். மேலும் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தேர்தல் என்பதால் ஒவ்வொருவரும் இண்டி கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். பாஜகவுக்கு மக்களை பற்றி அக்கறை இல்லை, மதத்தை வைத்து அரசியல் செய்கிறது. அவர்களுக்கு இந்துக்கள் மீதும் மதத்தின் மீதும் அக்கறை இல்லை. ஆனால் தாங்கள்தான் மதத்தை காப்பாற்ற வந்தவர்கள் போல காட்டிக்கொள்கிறார்கள் என்றும், மீனவர்கள், விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்துள்ளது பாஜக, மக்களை காப்பாற்ற எதுவும் செய்யவில்லை என்றும் கனிமொழி பேசியுள்ளார். மக்கள் நலனுக்கு எதிரான மத்திய மாநில அரசுகளுக்கு வரும் மக்களவைத் தேர்தலில் உரிய பாடம் புகட்ட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். மோடி ஆட்சியில் நாடு வளர்ச்சியடையவில்லை, அவரது நண்பர்கள்தான் வளர்ச்சியடைந்துள்ளனர் என்று சிதம்பரம் தொகுதி இண்டி கூட்டணி வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருமான திருமாவளவன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் 10ஆம் தேதி மீண்டும் கோவைக்கு வருவதாக கூறப்படுகிறது. கோவை மக்களவைத் தொகுதியில் தமிழக பாஜக தலைவர் Annamalai யும், நீலகிரி மக்களவைத் தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் annamalai உள்ளிட்ட பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுவதற்கு பிரதமர் மோடி ஏப்ரல் 9ஆம் தேதி மீண்டும் தமிழகம் வருகிறார். அன்று பெரம்பலூர் தொகுதியில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாகவும் கோவை பாஜக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். குடியாத்தம் நகராட்சியில் அதிநவீன குப்பை கிடங்கு 3 அடுக்குகள் கொண்ட காய்கறி வளாகமாக கட்டித் தருவேன் என்று வேலூர் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அந்நகர மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார்.
திமுக ஆட்சியில் போதைப்பொருள் கலாச்சாரம் பரவி இருக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். தேர்தல் பத்திரம் மூலம் விஞ்ஞான ரீதியாக பாஜக ஊழல் செய்துள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் பேசியுள்ளார். சிபிஐ அமலாக்கத்துறையை வைத்து எதிர்க்கட்சிகளை பாஜக அரசு மிரட்டி வருகிறது என்றும், தவறு செய்தவர்கள் பாஜகவில் இணைந்துவிட்டால் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்றும், பாஜக அரசுக்கு அதிமுக ஆதரவு கொடுக்காமல் இருந்திருந்தால் குடியுரிமை திருத்த சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்காது என்றும் கீதா ஜீவன் பேசியுள்ளார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் கர்ப்பிணிகளுக்கு நிதி உதவி வழங்குவதில் புதிய நடைமுறையை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவி இனி 3 தவணைகளாக வழங்கப்பட உள்ளது. வடசென்னை மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்று பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் வாக்கு சேகரிப்பின் போது உறுதிபட தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் என்பது கட்சிகளுக்கு இடையேயான போட்டி இல்லை, பொதுமக்களுக்கு சிறந்த சேவை புரியும் சேவகனுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும், கடந்த 10 ஆண்டு காலமாக பாஜக ஆட்சி எவ்வித ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் சிறந்த ஆட்சியை வழங்கி வருகிறது என்றும் பால் கனகராஜ் பேசியுள்ளார். பாலாற்றின் குறுக்கே ஆந்திரம் 300 கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டுவதை திமுக அரசால் தடுக்க இயலவில்லை. இந்த தடுப்பணை கட்டப்பட்டால் வேலூர் உட்பட பாலாற்று படுகை மாவட்டங்களில் வறட்சி நிலைதான் ஏற்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஞானவாபி மசூதி நிலவரையில் ஹிந்து கடவுள்களுக்கு பூஜை செய்வதற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் மசூதி நிர்வாகம் தொடர்ந்த வழக்கில் பதிலளிக்குமாறு காசி விஸ்வநாத கோவில் அறக்கட்டளைக்கு உத்தரவிட்டுள்ளது. பொருளாதாரத்தில் சீனாவுடன் போட்டியிட உற்பத்தி துறையில் இந்தியா கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா மக்களவைத் தொகுதியின் ஆம் ஆத்மி முன்னாள் MP doctor Dharambir Gandhi Congress கட்சியில் இணைந்துள்ளார். 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாட்டியாலா தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் டாக்டர் தரம்பீர் காந்தி. நிகர கடன் திரட்ட மத்திய அரசு வரம்பு விதித்ததற்கு எதிராக கேரள அரசு தொடுத்த வழக்கை 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்ற உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது.